வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. பாதாள மாதி லோக நிகிலமும் மாதாரமான மேருமெனவளர் பாடீர பார மான முலையினை விலைகூறி பாலோடு பாகு தேனென் இனிய சொல் ஆலேய நேக மோகமிடுபவர் பாதாதி கேச மாக வகை வகை கவி பாடும் வேதாள ஞான கீனன் விதரண நாதானிலாத பாவிய நிஜவன் வீணாள் படாத போத தவமிழி பசுவாச வியாபார மூடன் யானும் உனதிரு சீர்பாத தூளி யாகி நரகிடை வீழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. தூதாளரோடு காலன் வெறுவிட வேதாமுராரி யோட அடுபடை சோழாவளாரி சேனை பொடிபட மறைவேள்வி சோமாசி மார்சி வாய நமவென மாமாய வீர கோர முடனிகள் சூர்மாள வேலை ஏவும் வயலியில் இளையோனே.
நீப நாக மலர்மிசை சாதாரி தேசி நாம கிரியை முதல் கோலால நாத கீத மதுகர மடர் சோலை கூராரல் தேரு நாரை மருவிய கானாறு பாயும் மேரி வயல் பயில் கோனாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேதாள ஞான கீனன் விதரண நாதானிலாத பாவிய நிஜவன் வீணாள் படாத போத தவமிழி பசுவாச வியாபார மூடன் யானும் உனதிரு சீர்பாத தூளி யாகி நரகிடை வீழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.